காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி விற்பனையில் மோசடி, வர்த்தகருக்கு விதிக்கப்பட்ட அபராதம். அனர்த்தங்களால் 73 சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளனர். பதுளையில் 35 சிறுவர்கள் பலி. பிரான்சின் புதிய குடியுரிமை சட்டம் புலம்பெயர்ந்தோருக்கு கடும் சிக்கல். இனி விரிவான செய்திகள். நாட்டில் தற்போதைய அனர்த்த காலத்திலும் கீரி சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்றமை மற்றும் லங்கா பாஸ்மதி என போலியான பெயரில் பற்றுச்சீட்டுகளை வெளியிட்ட வர்த்தகருக்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது நீதிமன்றம். மாத்தளை நாலந்த பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு எதிராகவே நீதிமன்றம் இந்த அபராதத்தை விதித்துள்ளது. அந்த வர்த்தக நிலையத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் மேற்கொள்ள நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கை எடுத்தது. குறித்த வர்த்தக நிலையத்திற்கு எதிராக நாவுல நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து சம்பந்தப்பட்ட வர்த்தகருக்கு 1,10,000 ரூபாய் அபராதம் விதிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அனர்த்தங்கள் காரணமாக 73 சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பதுளை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அந்த மாவட்டத்தில் இவ்வாறான 21 சிறுவர்கள் பற்றிய தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 20 சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோரை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் 35 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்து பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி மேற்கொள்ளப்படும் கடத்தல் சம்பவங்கள் குறித்து காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சமூக ஊடகங்கள் வழியாக தொலைபேசி இலக்கங்களை பதிவிட்டு சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி மோசடிகள் இடம்பெறுவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான மோசடியுடன் தொடர்புடைய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். பிரான்சில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நிரந்தர குடியுரிமை கோரும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குடியுரிமை கோரும் அனைவரும் 45 நிமிடங்கள் கொண்ட இலத்திரனியல் பரீட்சையில் தோற்றி 80 வீதமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
புதிய குடியேற்ற சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடைமுறையை உள்துறை அமைச்சர் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் பல ஆண்டுகள் செல்லுபடியாகும் குடியிருப்பு அட்டை மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி கோருவோருக்கு இந்த பரீட்சை கட்டாயமானதாகும். ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் பிரான்சில் அகதி அந்தஸ்து கோரியுள்ளவர்களுக்கு இது பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் குடியரசின் மதிப்புகள், உரிமைகள் மற்றும் கடமைகள், அரசியல் அமைப்பு, வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக வாழ்க்கை போன்ற 5 தலைப்புகளில் 40 கேள்விகள் கேட்கப்படும். நிரந்தர குடியுரிமைக்காக B2 மொழி தரம் பெற்றிருப்பது அவசியமாகும். இது பல்கலைக்கழகத்தில் சேர தேவையான அதே தகுதியாகும். அரசியல் கருத்துக்களை புரிந்து கொள்ள பிரெஞ்சு மொழியில் நல்ல தேர்ச்சி அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் குடியுரிமை பெற காத்திருக்கும் தமிழர்கள் பரீட்சைக்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது இன்றியமையாததாகும். பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் குடியுரிமை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.